நினைவுகள் பல கோடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடிதான் அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசையமானாலும் எந்த கௌனத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன் நம்பிக்கையுடன் வாழ்வு வெல்வதே உண்மையான வாழ்க்கை போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்வில் என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படின்னு நம்ம எல்லாரும் காத்துட்டு இருக்கோம் கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம் நிகழ்வுகள் பல விருந்தாலும் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாரிமுத்து ஐயா அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் அவர் இருந்து ஒரு வருடங்கள் கடந்து நினைவுகள் இன்னும் மாறாமல் நீது நீச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவருடைய நினைவுகள் வாழ்ந்துட்டு தான் இருக்கு அவருடைய ஒரு வருடங்கள் கடந்த நினைவை மீண்டும் ஒரு முறை புரட்டி பார்த்து அவருடைய கோஸ்ட் பாக்ஸின் கியூவை பார்க்கலாம் இன்னைக்கு மாரிமுத்து ஐயா அவருடைய கோஸ்ட் பாக்ஸின் கியூவா தான் பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்கவுமே இது நம்பிக்கைக்குரிய விஷயம் அனைவராலும் நம்பப்பட வேண்டும்னு யாரையும் எந்த இடத்திலையும் கட்டாயப்படுத்துல இது மூட நம்பிக்கை விதிக்கும் நிகழ்வு அல்ல தன்னம்பிக்கை விதிக்கும் நிகழ்வு அவருடைய நினைவுக்காக மட்டுமே சொல்லி இந்த நிகழ்வுக்குள்ள போலாம்

மாரிமுத்தையா நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களை இழந்து வருட காலங்கள் இருக்கும் நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களுடைய பிரிவு நிச்சயம் உங்க குடும்பத்தார் உங்கள் நண்பர்கள் உங்களுடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே இன்று வரை ஒரு பெரிய சோகமா தான் இருந்துட்டு இருக்கு இதுல இருந்து மீண்டு வர இதுல இருந்து மீண்டு வர முடியாம தான் நாங்க எல்லாருமே இருக்கோம் நீங்க உங்க குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க நீங்க உங்க குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க நீங்க உங்க குடும்பத்தாருக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க இப்போ உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு இப்போ உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு இப்போ உங்களுடைய ஆன்மா எங்க பயணி இப்போ உங்களுடைய ஆன்மா எங்க பயணிச்சுட்டு இருக்கு இப்போ உங்களுடைய ஆன்மா எங்க பயணிச்சுட்டு இருக்கு இப்போ உங்களுடைய ஆன்மா எங்க பயணிச்சுட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியுமா நீங்க ஆத்ம உலகத்துல உங்க குலதெய்வத்தை சந்தித்தீர்களா நீங்க ஆத்மலகத்தில் உங்க குலதெய்வத்தை சந்தித்தீர்களா நீங்க ஆத்மோலகத்துல உங்க முன்னோர்களை சந்தித்தீர்களா நீங்க ஆத்மூலம் உங்களுடைய சீரியல் குடும்பத்திற்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களுடைய சீரியல் குடும்பத்திற்கு என்ன சொல்ல ஆசை ஐயா உங்களுடைய குடும்பத்திற்கு உலகத்தில் நீங்க அமைதியா இருக்கீங்களா ஆத்ம நீங்க அமைதியா இருக்கீங்களா பொதுவாவே ஆன்மாக்களுக்கு ஆத்மாக்களுக்கு ஆன்ம உலகத்துல மனிதர்களுக்கு இருப்பது போல கஷ்டங்கள் வழிகள் இருக்குமா இதுதான் ஆத்மாக்களுக்கு பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய கஷ்டம் என்ன இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்க நாம நீங்க இந்த விஷயத்தை செய்தால் மட்டும்தான் ஆத்ம உலகத்தில் நம்மளால நிம்மதியாக சாந்தி அடைந்து நல்லது ஒரு பிறப்பு எடுக்க முடியும் அப்படின்னா இங்க நாங்க என்ன விஷயம் செய்யணும் இங்க நாங்க என்ன விஷயம் செய்யணும் இங்க நாங்கள் என்ன விஷயம் செய்தால் அங்க வந்து நாங்க நிம்மதியாக இருக்க முடியும்னு உங்களுடைய கருத்து என்ன ஐயா உங்களுடைய கருத்து என்ன ஐயா இந்த உலகத்துல வாழக்கூடிய நாங்கள் என்ன செய்தால் அங்க வந்து நிம்மதியாக இருக்க முடியும் நிம்மதியான ஒரு பிறப்பு மீண்டும் எடுக்க முடியும் சாந்தி அடைய முடியும் உண்மையிலே சாந்தி அடைதல் அப்படின்னா என்ன ஐயா சாந்தி அடைதல் அப்படின்னா அதற்கு அர்த்தம் என்ன ஐயா சாந்தி அடைகத்துல அந்த பெயர் வர காரணம் என்ன ஆத்மாக்களுக்கு அப்படி ஒரு பெயர் வர காரணம் என்ன அதற்கு உண்மையான விளக்கம் என்ன ஐயா சொல்லுங்க சாந்தி அப்படிங்கிற ஒரு கடவுள் இருக்காங்களா உண்மையிலேயே காலப்போக்கில் சாந்தி அப்படிங்கிற கடவுள் மறைக்கப்பட காரணம் என்ன அவங்களை எப்படி வழிபாடு செய்யணும் அவங்களை வழிபாடு செய்யும் முறை என்ன சாந்தி Adiós, they something that Zo gezellig. Nee, மாரிமுத்தா ஆத்மோலகத்தில் வணங்கக்கூடிய குல குலதெய்வத்தை தனித்தனியா வழிபடுவாங்களா ஆத்மோலகத்தில் பொதுவாகவே ஆத்மோலகத்தில் கடவுள் வழிபாடு உண்டா நாம சாந்தி தலுக்கான பூஜை இறப்புக்கு முன்னாடி பண்ணலாமா நாம சாந்தி அடைகிற பூஜையை பண்ணி வச்சுக்கலாமா இறப்புக்கு முன்னாடியே பண்ணலாமா அந்த வழிபாட்டு அந்த வழிபாட்டு முறை என்ன அந்த வழிபாடு எந்த வயதில் செய்யணும் அந்த வழிபாட்டு முறை என்ன அந்த வழிபாடு எந்த வயதில் செய்யணும் இந்த வழிபாட்டு முறையை நீங்க தெளிவா சொல்ல முடியுமா மாரிமுத்தையா அந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்யணும் எந்த வயதான

நன்றி மாரிமுத்தையா நன்றிகள் குறிவிடப் பெறுகிறோம் வாழ்வில எல்லா மனிதர்களும் இந்த உலகம் இந்த உலகை விட்டு போகக்கூடிய மனிதர்கள் தான் நாங்களும் தான் இந்த உலகை விட்டு எல்லாருமே செல்லக்கூடிய மனிதர்கள் அப்படிங்கிறத ஒரு நொடி எல்லாருமே மறந்துடுறோம் மறந்துட்டு தான் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் மறந்துட்டு தான் இந்த உலகத்தை அண்டிட்டு இருக்கோம் பணம் காசு புகழ் அந்தஸ்த தேடி ஓடக்கூடிய நம்மளுக்கு நம்ம பின்னால இறப்பு அப்படிங்கிற விஷயம் ஓடி வருது அப்படிங்கிறத மறந்து பயணிச்சுட்டு இருக்கோம் மறந்து பயணிச்சுட்டு இருக்க எல்லாருக்கும் உங்களுடைய கோஸ்ட் பாக்ஸிட்டிவ் கண்டிப்பாக நல்ல விஷயங்களை சொல்லும் நான் நம்புறேன் கண்டிப்பாக இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு வாழும் நாட்கள் எத்தனை நாட்களும் தெரியாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க நம்ம எல்லாருக்குமே நிச்சயம் வந்து ஒரு நாள் மரணம் உண்டு அதற்கிடைப்பட்ட நாட்கள்ல அன்போடும் பண்போடும் நேசத்தோடும் ஒரு முறை கிடைத்த இந்த வாழ்வு தெரியாத இந்த வாழ்வுல சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகுமே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போகுமே என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அன்பு மட்டுமே வெல்லும் அன்பு மட்டுமே வெல்லும் இந்த நிகழ்வு முடிச்சுக்கலாம் நன்றிகள் கோரி விடைபெறுகிறோம் மாரி முத்தையா மீது மீண்டும் உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது எங்கள் பாக்கியம் மாரி முத்தையா அப்படின்னு சொல்லி உங்களிடம் இருந்து வெடிபெறுகிறோம் நன்றிகள் கோரி வெடிபெறுகிறோம் மக்களே நன்றி வணக்கம் நானும் வாய் புங்களால் ஒரு வாக்கு ஒரு வாக்கினாய் நீ எடுகிறாய் சூவிட நாட்டியதாக